தமிழ்நாட்டில் தாமரை மலரும்னு சொல்லி ஒரு முழக்கத்தை முன்னிறுத்தி பாஜக கடந்த ஒரு 10-15 வருஷமாகவே பெரிய அளவுக்கு இங்கே சாதிக்கணும், அவங்க ஆட்சிக்கு வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அண்ணாமலை வந்த பிறகு அதனுடைய வேகம் அதிகரித்திருப்பதாக சொன்னாங்க. இந்த தேர்தலில் 20% வாக்குகளை வாங்குவோம், இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை வெல்வோம், நிச்சயமாக தமிழ்நாட்டிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களை அனுப்பி வைப்போம்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு எம்பி கூட இந்த தேர்தலையும் அவங்களால் அனுப்ப முடியலன்றது தான் யதார்த்தமாக இருக்குது. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கோவை தொகுதியை பெரிய அளவுக்கு அவங்க பேசினாங்க. அண்ணாமலை கண்டிப்பாக அங்கே ஜெயிப்பார்னு சொன்னாங்க. அண்ணாமலை ஃபேக்டர் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு, தேசிய ஊடகங்களில் கூட அது விவாதிக்கப்பட்டது. ஆனால் தேர்தல் முடிவுகள் அதுக்கு நேர் எதிராக இருக்குது. இன்றைக்கி அவர் வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டுகளை பார்க்கும்போது 3,70,000 ஓட்டுகள் ரஃபாக இருக்கும், இவ்வளோ தான் வாங்கியிருக்காரு. நம்ம இந்த வீடியோ பண்ணக்கூடிய இந்த நேரத்தில் இன்னும் ஃபைனல் நம்பர்ஸ் என்னன்னு தெரியல. அப்படி பார்க்கும்போது இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது அண்ணாமலைக்காக வந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அண்ணாமலை அப்படிங்கிற ஒருத்தருக்காகவோ அல்லது பாஜக வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கான நம்பரா இது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம ரீவைண்ட் பண்ணி போய் பார்த்தோம் அப்படின்னா 2019, 2014 இந்த ரெண்டு எலெக்ஷன்லையும் பிஜேபியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் இதே நம்பரை அவங்க வாங்கியிருக்காங்க. 2019லயாவது அதிமுக இருந்தாங்க, அவங்களோட ஓட் ஷேரில் நாங்கள் வாங்கணும்னு சொல்லலாம். ஆனால் 2014 இதே என்டிஏ, அப்போ தேமுதிக அந்த அலையன்ஸில் இருந்தாங்க, இப்போ இல்லை, அது மட்டும் தான் வித்தியாசம். அதற்கு பதிலாக ammk உள்ளே இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இதில் என்ன விஷயத்த அவங்க இதன் மூலமாக சொல்ல வராங்க, இல்லைன்னா பாஜக உண்மையிலேயே வளர்ந்துருக்கா அப்படிங்கிற கேள்வி வருது.
வாக்காளர்களை பொறுத்தவரையில் ரொம்ப தெளிவான முடிவு தான் எடுத்து வாக்களிக்கிறாங்க அப்படின்றதான் நம்ம வந்து இந்த டேட்டாலேருந்து ஒட்டுமொத்தமாக புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்களுக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு அப்படின்றது இருக்குது. பாஜகவை பொறுத்தவரையில், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ பாஜகவுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக என்னவா இருந்தது, அதிமுகவுடைய வாக்குகளை எப்படியாவது பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்றது தான் அவங்களுடைய பிரைமரி மோட்டிவாக இருந்தது. அதனால தான் இந்த தேர்தலில் கூட வந்து பாஜக அதிமுக அலைன்ஸ் அப்படின்றது வேணாம், நம்ம வந்து பாஜக தனித்தும் அதிமுக தனியாக போட்டியிட்டோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கே வந்தாங்க. பாஜகவுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா அவங்க தலைமையில் ஒரு கூட்டணியை இங்கே கட்டமைக்கணும் அப்படின்றது அவங்களுடைய கோலாக இருந்தது. அண்ணாமலையோட நிறைய இன்டர்வியூஸில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் வந்து we are looking at a long term strategy, நாங்கள் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியை பார்க்கல, ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி பார்க்குறோம். எங்களுடைய இலக்கு அப்படின்றது 2026 சட்டமன்ற தேர்தல் தான். இந்த சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது நாங்கள் வெற்றி அடையணும் அப்படின்றது தான் எங்களுடைய மோட்டிவாக இருக்குது அப்படின்றது அவங்களுடைய பதிலை பொறுத்தவரையில் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக கோயம்புத்தூரை பொறுத்தவரையில் என்னமோ நாடாளுமன்ற தேர்தல் கோயம்புத்தூருக்கு மட்டும்தான் நடக்கிற மாதிரி நமக்கு வந்து ஊடகங்களில் பெரிதளவில் பேசப்பட்டது. குறிப்பாக அண்ணாமலையுடைய பிரச்சாரம், அவருடைய சோஷியல் மீடியா கேம்பெயின், அப்புறம் வந்து ஊடக வெளிச்சம் அவருக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா மத்தியில் வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியுடைய மாநில தலைவராக அண்ணாமலை இருப்பதனால அவருக்கு வந்து ஒரு கூடுதல் கவனம் வந்து கிடைக்குது. இப்போ அந்த கவனத்தை வந்து அவர் சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறார். அவருக்கான ஸ்பேஸ் அப்படின்றது மீடியாவில் ரொம்ப ஃப்ரீ பப்ளிசிட்டியாகவே கிடைச்சிது. ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து மக்கள் வந்து வாக்களிப்பாங்க அப்படின்னு ஒரு கணக்கு போட்டார்.
ஆனால் நீங்கள் கணபதி ராஜ்குமார் பொறுத்தவரையில் அவருடைய கேம்பெயின் அப்படின்றது கோயம்புத்தூர் தொகுதிக்குள்ளே தான் இருந்தது. எந்த வகையிலையும் நீங்கள் சோஷியல் மீடியாவில் பெரியதாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. வித்தின் கோயம்புத்தூர் அவர் வந்து நிறைய பெனட்ரேட் பண்ணார். அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து பணம் கொடுத்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாங்க. எல்லா கட்சிகளுமே பண்ணாங்க, அவரும் பண்ணார். ஆனால் நீங்கள் பெரிய அளவில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அவரை பற்றியான நிறைய தகவல்கள் எதுவுமே கிடையாது. தகவல்களே பெருசாக கிடையாது. ஒரு கேண்டிடேட்டாக வந்து கடந்து போயிருப்பாங்களே தவிர அண்ணாமலை கொடுத்த அந்த ஸ்பேஸ், மீடியா ஸ்பேஸ் அப்படின்றது கணபதி ராஜ்குமாருக்கு கொடுக்கவே படலை. ஸோ அப்போ அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு அண்ணாமலையால் அங்கே ஜெயிக்க முடியலை அப்படின்னா அதுதான் பாஜகவுடைய பொசிஷனாக இருக்குது அப்படின்றதான் கல யதார்த்தம்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அதே நேரத்தில் அண்ணாமலையை ஆதரிக்கக்கூடியவர்கள் அவர் வாங்கியிருக்கிற ஓட்டை வந்து கண்டிப்பாக டிஃபெண்ட் பண்ணுவாங்க. அவங்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வருவாங்க. 2014 தேமுதிக வந்து ரொம்ப செல்வாக்கான ஒரு கட்சியாக இருந்தது. அன்னைக்கு அலையன்ஸ் பார்ட்னராக இருந்ததில் பெரிய ஒரு லயன் ஷேர் ஆஃப் சீட்ஸ் வந்து அவங்களுக்கு தான் இருந்துச்சு. பாஜக வந்து ரொம்ப குறைவான சீட்டு தான் போட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை தேர்தலில் பார்க்கும்போது இது பாஜக தலைமையிலான ஒரு அணியாக இருக்குது. பாஜகவை தவிர அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளுக்கு அங்கே பெரிய ஓட்டு இருக்காது. இப்போ பாமகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வட மாவட்டங்களில் செல்வாக்கான கட்சியாக இருப்பாங்க. ammk அப்படின்னாலும் அது தென் மாவட்டங்களில் பலமான கட்சியாக இருக்கும். அப்போ வந்து அங்கே வாங்கியிருக்கக்கூடிய இந்த 3,70,000 சொச்ச வாக்குகள் வந்து முழுக்க முழுக்க பாஜகவுக்கும் அண்ணாமலைக்குமான ஓட்டு. இதில் வந்து நீங்கள் இந்த கிரெடிட்டை கொடுக்காம வேற வேற காரணங்கள் சொல்வீங்க அப்படிங்கிறத அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைப்பாங்க.
சிபிஆர் ரொம்ப வருத்தப்படுவார்.
ஆமாம், சிபிஆருடைய வாக்குகளை கம்பேர் பண்ணும்போது இது சிமிலராக தான் வருது. ஆனால் இதில் எனக்கு என்ன ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா, அதிமுகவுடைய வாக்குகள் குறைஞ்சிருக்கு. அதிமுக வந்து 2014 தனித்து போட்டியிட்டு ஜெயிக்கிறாங்க. அவங்க ஜெயிக்கும் போது அப்போ ஜெயலலிதா அவர்கள் இருந்த நேரத்தில் 4,31,000 சொச்சம் வாக்குகளை அதிமுக வாங்குது, தனித்து நின்று வாங்குறாங்க. அப்போது இந்த முறை அதிமுகவுடைய வாக்குகள் அப்படிங்கிறது அண்ணாமலைக்கும் கீழே போயிருக்கு. அண்ணாமலை 3,70,000 ஓட்டு வாங்குறாரு அப்படின்னா அதை விட குறைவான வாக்குகளை தான் சிங்கை ராமச்சந்திரன் வாங்குறாரு. அப்போ அதிமுகவுடைய ஓட்டு எங்கே ஷிஃப்ட் ஆச்சு அப்படிங்கிற கேள்வி வருது. அது திமுக பக்கம் போயிருக்கா, இல்லை அண்ணாமலை வாங்கியிருக்கிற அந்த 3,70,000க்குள்ளதான் அந்த அதிமுக ஓட்டு வந்திருக்கா?
இப்போ கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரையில் நம்மளே நிறைய வாக்ஸ் பாப்பெல்லாம் எடுத்தோம். படித்த இளைஞர்கள் அங்கே இருக்கக்கூடிய லாங் டேர்மாக வேறு மாநிலங்கள்லேருந்து அங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அந்த வாக்காளர்கள் எல்லாமே வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து திமுகவுக்கு வாக்களிக்கிறோம், இல்லை அதிமுகவுக்கு வாக்களிக்கிறோம். ப்ரிடாமினண்ட்டாக நம்ம அதிமுகவுக்கு தான் வாக்களிக்கிறோம். இப்போ அதிமுக வந்து இங்கே ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சியாக இருக்குது. இப்போ அங்கே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம ஏன் ஒரு புதிய வேட்பாளரை தேர்ந்தெடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வராங்க. அந்த வகையில் தான் பார்த்தோம்னா அண்ணாமலையை ஒரு சாய்ஸாக வந்து அவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போ தேசிய ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்க, இப்போ CNN, times now எல்லா தேசிய ஊடகங்களும் இங்கே வரும்போது அண்ணாமலையுடைய பேட்டியை, இன்டர்வியூ வந்து எடுக்கிறாங்க. அதை வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஒளிபரப்புறாங்க. அவங்க யாரெல்லாம் போய் அப்ரோச் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய படித்த நபர்களை தான் போய் அப்ரோச் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து ஆங்கிலத்தில் உரையாடுவதற்கு அவங்களால தான் முடியும். இப்போ அவங்கள்ட்டலாம் பேசும்போது அவங்க என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்கன்னா, we are looking for a change அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க. We are looking for a change அப்படின்னா ஏன் சொல்கிறாங்க? இப்போ திமுக அதிமுக இங்கே ட்ரெடிஷ்னலாக வந்து நம்ம வாக்களிச்சிட்டு இருக்கோம். இப்போ ஒரு படித்த இளைஞர் அவர் ஒரு ஐபிஎஸ் பதவியெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்காரு, அவருக்கு ஏன் நம்ம வாக்களிக்க கூடாதுன்ற ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க. இப்போ இந்த கருத்தெல்லாம் வந்து ஊதி பெரிதாக்கப்பட்டு அண்ணாமலை தான் கோயம்புத்தூர்ல ஜெயிக்க போறாரு அப்படின்ற ஒரு கட்டமைப்பு வந்து உருவாக்கப்பட்டதாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் அண்ணாமலையுடைய
வெறும் சோஷியல் மீடியா ஹைப்னு சொல்றீங்களா? சோஷியல் மீடியாவும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அண்ணாமலைக்கு கொடுத்த அட்டென்ஷன் தான் அவர் மேலே இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிச்சே தவிர கலை யதார்த்தம் அப்படி இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ஜெயச்சந்திரன், நம்ம லாஸ்ட் 10+ இயர்ஸாக நம்ம வந்து பொலிட்டிக்கலாக நம்ம நிறைய விஷயங்களை கவர் பண்ணியிருக்கோம். நம்ம ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக நம்ம பார்த்துருக்கோம், நிறைய நிகழ்வுகளை நம்ம ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஒரு லாஸ்ட் 3 இயர்ஸில் வந்து ஒருத்தர் அரசியல் இருக்கார். அண்ணாமலை வந்து பாஜகவுக்கு வந்தே 3 வருடங்கள் தான் ஆகுது. அந்த 3 வருடங்களில் வந்து அவரால் முடிந்த அளவு சோஷியல் மீடியாவை சரியாக பயன்படுத்தினார். அவருடைய மொழி ஆற்றல் இருக்குல்ல, ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் அவர் உரையாடுவது அப்படின்றது அவருக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருந்தது. அதனால வந்து அவரால் அதில் வந்து ஓரளவு சக்ஸஸ் பண்ண முடிஞ்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி நீங்கள் பொலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அரித்மேட்டிக், இங்கே நிறைய விஷயங்கள் மேட்டர்ஸ். இன்னைக்கு திமுக வந்து இன்னைக்கு 40க்கு 40 எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அலைன்ஸ். அந்த அலைன்ஸை வந்து அவங்க சரியாக ஃபார்ம் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த அலைன்ஸில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. இதுதான் வந்து திமுகவுடைய பெரிய சக்ஸஸாக இருக்குது. இந்த ஃபார்முலா அதிமுகவுக்கும் தெரியும். இப்போ அதிமுகவை நீங்கள் என்னதான் குறை சொல்லுங்கள், அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜை 20க்கு கம்மியாகாமல் அவங்க பார்த்துருக்காங்களே, அதுவே மிகப்பெரிய வெற்றி. 2014 44% இருந்தாங்க ஜெயலலிதா இருக்கும்போது. அதற்கு பிறகு பார்த்தோம்னா படிப்படியாக குறைந்தது, வாக்கு சதவீதம் குறைந்தது. ஆனால் அப்படி இருந்தும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் அவங்களால 75 இடங்களில் அவங்களுடைய அலைன்ஸுக்கும் சேர்த்து 75 இடங்களில் வெற்றியை பதிவு செய்ய முடிஞ்சது. அதற்கு பிறகு இந்த தேர்தலில் பார்த்தோம்னா அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது 20% அப்படின்றத அவங்க கீப் அப் பண்ணியிருக்காங்க. அதுவே மிகப்பெரிய வெற்றி நான் பார்க்குறேன். இன்னொரு காரணம் வந்து நீங்கள் அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மட்டும் கிடையாது, இன்னைக்கு பல பிரிவுகளாக அது வந்து உடைஞ்சு போயிருக்கு. அப்படி உடைஞ்சு போயிருந்தாலும் கூட இன்னைக்கு வாக்காளர்கள், குறிப்பாக அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து எங்கே வந்து கட்சியும் சின்னமும் இருக்கோ அங்கே தான் வாக்களிக்கிறாங்க. அந்த அந்த பேட்டர்னை நம்ம பார்க்க முடியுது. அதற்கு ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். பாஜகவுடைய லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி தெலுங்கானால பிஆர்எஸ் கட்சியை உடைச்சி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் வந்து பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண வச்சாங்களோ அதே மாதிரியான ஒரு பேட்டர்னை வந்து அவங்க அதிமுகட்டையும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. அப்படிலாம் இருந்தும் கூட இப்போ நீங்கள் பாருங்கள், ttv தினகரன் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய வாக்குகளை பிரிக்கிறாங்க. இப்போ இந்த வாக்குகள் பிரிக்காம இருக்குது, ஒருங்கிணைந்த அதிமுகவா இருக்கு அப்படின்னா அதிமுகவுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது கிட்டத்தட்ட 30% கிட்ட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ அதிமுகவுடைய தொண்டர்களை பொறுத்தவரையில் வேற எங்கேயும் அவங்க ஷிஃப்ட் ஆகி போகலை. இன்ஃபேக்ட் அவங்களுடைய தலைவர்கள் ஃபார் எக்ஸாம்பிள் VK Sasikala மேலே ஒரு அபிமானம் வைத்திருப்பவர்களோ, இல்லை ttv Dinakaran மேலே ஒரு அபிமானம் வைத்திருப்பவர்களோ, ops மேலே அபிமானம் வைத்திருப்பவர்களோ அவங்க பக்கம் வந்து அவங்களுக்கு ஆதரவாக நிற்கலாமே தவிர அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரையில் எடப்பாடி பழனிசாமியின் கீழ் தான் இருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த தேர்தலுடைய வாக்கு சதவீதம் ஒரு உதாரணமாக நான் பார்க்குறேன்.
அதே நேரத்தில் அண்ணாமலையோட அந்த பிம்பம் என்பது தனிப்பட்ட அண்ணாமலைக்கான ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்குறதுக்கே வந்து அவங்க அண்ணாமலையை தான் முழுமையாக நம்பியிருக்காங்க. அண்ணாமலை முதல்ல சந்தித்த சட்டமன்ற தேர்தலையும் தோல்வி அடைகிறாரு, இரண்டாவது முறையாக பாராளுமன்ற தேர்தலையும் தோல்வி. இந்த தோல்விக்கு அவங்க பல காரணங்களை சொல்லலாம். இல்லை அதை விட இதில் பெட்டராக பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். இல்லை ஒரு 10 தொகுதியில் நாங்கள் இன்னும் நல்ல இடங்களுக்கு வந்திருக்கோம், நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம், பல இடங்களில் திமுக டஃப் கொடுத்துருக்கோம்னு என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் ஒரு லீடராக வெற்றி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஜெயிக்கக்கூடிய தலைவரை தான் மக்கள் வந்து அடுத்தடுத்து கொண்டு போவாங்க, கொண்டாடுவாங்க. 2 தேர்தலுக்கு பிறகும் வெற்றி கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது இனி வரப்போகிற நாட்கள் எப்படி பாஜகவுக்கு எப்படி இருக்க போகுது, அண்ணாமலைக்கு எப்படி இருக்க போகுது?
இப்போ அதிமுகவை பொறுத்தவரையில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கார். நிச்சயமாக அவருக்கு 2026 அப்படின்றது டெஸ்டிங் கிரவுண்டு. 2024 எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, 2026 அப்படின்றது டெஸ்டிங் கிரவுண்டு. ஏன்னா இன்னொரு பிளேயர் வர்றார், விஜய் வர்றார். இப்போ பாஜகவை பொறுத்தவரையில் அண்ணாமலைக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது வேற எந்த தலைவர்களுக்கும் இதுவரை அவங்க கொடுத்ததே கிடையாது. தமிழ்நாட்டிலையும் கொடுத்தது கிடையாது, தேசிய அளவுலையும் மற்ற மாநிலங்கள்லையும் கொடுத்தது கிடையாது.
அதுக்கான ரிசல்ட் கிடைச்சிருக்கா இப்போ?
அவ்வளோ அட்டென்ஷன் வந்து அண்ணாமலைக்கு கிடைச்சது. இன்னைக்கு பிரதமர் மோடி இங்கே வரும்போது கூட அண்ணாமலைக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு என்னமோ நீண்ட நாள் நெருங்கிய நண்பர் போல அண்ணாமலையை பாவித்து அவருக்கு அவ்வளோ உற்சாகத்தை அளிக்கிறார். அந்த அளவுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து அண்ணாமலைக்கு கிடைச்சது. இன்னைக்கு அண்ணாமலை வந்து தோல்வி அடைந்திருக்கிறார். நீங்க சொன்ன மாதிரி அரவக்குறிச்சி தேர்தல்லையும் அவர் தோல்வி அடைந்தார் சட்டமன்ற தேர்தலில். அதற்கு பிறகு இப்பயும் வந்து தோல்வி அடைந்திருக்கார். அப்படின்ற பட்சத்தில் என்னைக்குமே வந்து ஜெயிக்கிற குதிரை மேலே தான் பந்தயம் கட்டுவாங்க. குறிப்பாக ஒரு தலைவனுக்கான ஒரு அடையாளமே வெற்றி தான். அந்த வெற்றி இல்லை அப்படின்னா நிச்சயமாக அவர் ரேஸில் இருப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்றத நான் பார்க்குறேன். மேபி அவரை வந்து ராஜ்யசபா எம்பியாக வந்து எலிவேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பிறகு அவருக்கு வந்து ஏதாவது ஒரு முக்கியமான போர்ட்ஃபோலியோ, இன்கேஸ் அவங்க வந்து சென்ட்ரலில் ஆட்சி அமைக்கிறாங்க அப்படின்னா ஒரு போர்ட்ஃபோலியோ கொடுத்து அவருக்கு முக்கியமான பதவிகள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அந்த பேட்டர்ன் தமிழ்நாட்டில் எடுபடுமா? இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த பாஜகவின் மாநில தலைவர்கள் தமிழிசை இதே மாதிரி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டில் தாமரை மலரும்னு பேசுகிறாங்க. அது ஒரு சலசலப்பை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் அவங்க டேர்ம் முடியுது, கவர்னர் ஆக்கப்படுறாங்க. எல்முருகன் வராரு, வேல் யாத்திரை நடத்துறாரு, அதிமுக கூட்டணியில் ஒரு 4 சீட்டு வாங்குறாங்க, அவர் ராஜ்யசபா எம்பி ஆக்கப்பட்டு மத்திய அமைச்சர் ஆக்கப்படுறாரு. இப்போ இது எல்லாமே இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு ஒரு குரோத்தை கொடுத்துருக்கே தவிர இதனால தமிழ்நாட்டு பாஜகவுக்கு என்ன பலன்? இப்போ அண்ணாமலை நாளைக்கு வந்து ராஜ்யசபா எம்பி ஆகி மத்திய அமைச்சர் ஆயிடலாம், அதனால 26ல தமிழ்நாட்டில் bjp ஆட்சிக்கு வந்துருமா என்ன?
இல்லை, இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக சலசலப்பை ஏற்படுத்த முடியும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு தலைவனுக்கு வெற்றி அப்படின்றது முக்கியமான ஒன்று. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு யாரெல்லாம் இருப்பாங்கன்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு பக்கம் வந்து உதயநிதி stalin இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, இன்னொரு பக்கம் seeman இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் விஜய் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி தலைவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த இடத்துல வந்து அண்ணாமலையை முன்னிறுத்தும் பொழுது இவர் ஏற்கனவே 2 தடவை தோத்துட்டாரு அப்படின்ற ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஒன்று. ரெண்டாவது, அண்ணாமலைக்கு ஒரு நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படின்னு இன்னைக்கு பாஜகல ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பார்க்கக்கூடிய பேசக்கூடிய நபர்கள்ட்ட நம்ம கேட்கும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, அவரை வந்து சென்ட்ரல் லீடர்ஷிப் ரொம்ப நம்புறாங்க, அதுதான் அவருக்கு பெரிய கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது. மற்றபடி இங்கே வந்து அவ்வளோ இணக்கமாக அவர் இருப்பதில்லை. ஏன்னா சீனியர் லீடர்ஸ் நிறைய பேரை வந்து அவர் வந்ததுக்கு பிறகு மற்ற பதவிகளுக்கு அவங்க வந்து மூவ் பண்ணிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா tamilisai soundararajan ரொம்ப ஒரு அக்ரெசிவான ஒரு பொலிட்டீஷியனாக இருந்தாங்க, ஒரு பீப்புள் பேஸ்டு ஒரு பொலிட்டீஷியனாக இருந்தாங்க, மக்களை உடனடியாக சந்திக்கிறது, ஆன் கிரவுண்டு போகிறது அப்படின்னு இருந்தாங்க. அவங்கள வந்து தெலுங்கானா ஆளுநராக மாற்றி விட்டாங்க, புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக மாற்றி விட்டாங்க. அதுக்கு பிறகு சிபி ராதாகிருஷ்ணன் அவர் வந்து 2014லையும் 2019லையும் கோயம்புத்தூரில் போட்டியிட்டார். கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் பெற்றவர். இன்னைக்கு அண்ணாமலை வந்து 3 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் பெற முடியுது அப்படின்னா அதுக்கான விதை வந்து சிபி ராதாகிருஷ்ணன் போட்டது. இன்னைக்கு அவரை வந்து ஆளுநராக வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இன்னைக்கு இல கணேசன் வந்து தமிழ்நாட்டுடைய பாஜகவுடைய முகமாக ஒரு காலத்தில் இருந்தார், தலைவராக இருந்தார். அவர் வந்து தென் சென்னையில் கொஞ்சம் கொஞ்சமாக தொண்டர்களை வளர்த்து எடுத்து வந்தவர். அவர் வந்து இன்னைக்கு ஆளுநராக மாறிட்டார். ஸோ பாஜகவை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வந்து உடனடி வெற்றி அப்படின்றது ரொம்ப அவசியம். அதனால தான் வந்து அண்ணாமலை மறுத்தும் கூட நீங்கள் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிடுங்க, ஏன்னா மற்ற எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் உங்களுக்கு கணிசமான வாக்குகள் வருவது குறைவு. கோயம்புத்தூரில் போட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது, அதற்கு மேலே நாங்கள் வந்து ஒரு ஆர்டர் பாப்புலாரிட்டி உங்களுக்கு கொடுக்குறோம், ஏற்கனவே நமக்கு வந்து கேடர் சப்போர்ட் இருக்குது, அப்போ வந்து நம்மளால் எளிதாக வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு பாஜக தலைமைக்கு. அதனால தான் அண்ணாமலை வந்து அவர் கரூர்காரராக இருந்தாலும் நீங்கள் கோயம்புத்தூரில் போட்டியிடுங்கன்னு போட்டியிட வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து தோல்வியை சந்தித்திருக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக அவரை வைத்து 2026 பாஜக தேர்தலை சந்திக்குமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ரெண்டாவது, நீங்கள் பார்த்தீங்கன்னா சீனியர் லீடர்ஸ் வானதி ஸ்ரீனிவாசன் உட்பட எல்லாருமே வந்து அமைதியாக இருந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஃபீட்பேக்லாம் கொடுத்துருக்காங்க. களம் வந்து அப்படி கிடையாது, அவர் சொல்கிற மாதிரி நீங்கள் 25 இடங்கள் எல்லாம் ஜெயிக்க முடியாது, அதிமுகவோட கூட்டணி இருந்தால் தான் நம்மளால் ஜெயிக்கவே முடியும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் இருந்தும் கூட அண்ணாமலையை பாஜக தலைமை நம்பி தான் வந்து அந்த பந்தயத்துக்கு அவங்க உள்ள நுழைஞ்சாங்க. இன்னைக்கு தோல்வியை சந்தித்திருப்பதால் பாஜக தலைமை வந்து பொறுத்திருக்காது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. 2026 வரையும் அவங்க வந்து பொறுத்திருப்பாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு.
இறுதியாக இந்த விஷயத்தையும் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போது கேரளா தமிழ்நாடு தான் எப்போவுமே சொல்லுவாங்க, பாஜகவால் உள்ளே வரவே முடியாது, பொலிட்டிக்கலாக இந்த ஸ்டேட்டோடைய ஃபேப்ரிக்கே அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்படிப்பட்ட கேரளாலே இன்னைக்கு வந்து அவங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஒரு எம்பி அங்கேருந்து தேர்வு செய்யப்படுறாரு.
தமிழ்நாட்டில் ஏற்கனவே எம்எல்ஏக்கள் இருந்திருக்காங்க, திராவிட கட்சிகளோடு இணைந்து ஏதோ ஒரு வகையில் ஜெயிச்சிருக்காங்க. இங்கே ஆன்மீக பூமி தான் இது, நிறைய கோயில்கள் இருக்குது, இவ்வளவும் இருக்குது. இவ்வளவு இருந்தும் அங்கே கோவையில் வந்து அண்ணாமலை வாங்கியிருக்கக்கூடிய இந்த ஓட்டு வந்து 98க்கு பிறகு அங்கே நடந்த அந்த குண்டுவெடிப்பு நிகழ்வுக்கு பிறகே வந்து அந்த கோவை மக்களுடைய அரசியல் களமும் சரி அங்கே இருக்கிற எல்லாமே மாறிடுச்சு. மாறினதுக்கு அப்புறமா அது பேசிக்காகவே பிஜேபியோட ஒரு அடித்தளம் இருக்கக்கூடிய இடமா மாறிடுச்சு. கன்னியாகுமரி, கோவை இதெல்லாம் பிஜேபி இருக்கக்கூடிய இடங்கள்ப்பா அப்படின்னு அண்ணாமலைக்கு முன்னாடியே அப்படிதான் இருந்துச்சு. அப்போ அண்ணாமலை வந்து என்ன பண்ணார்?
இங்கே கேரளா கேட்டதுனால சொல்கிறேன், சுரேஷ் கோபி வந்து பாஜகவில் இணைவதற்கு முன்னாடியே அவருக்குன்னு ஒரு தனி பாப்புலாரிட்டி திருச்சூரில் இருக்குது. நிறைய வந்து நலத்திட்ட உதவிகளை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு நபர், அங்கே இருக்கக்கூடிய என்ஜிஓஸோட நிறையா கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடியவர். தனிப்பட்ட வகையில் சுரேஷ் கோபினா நல்ல மனிதர் அப்படின்ற ஒரு பேர் வந்து அவருக்கு இருக்குது. தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குது. அவர் பாஜகக்குள்ளே வந்ததுனால பாஜகவுக்கு தான் வேல்யூவே தவிர சுரேஷ் கோபி கிடையாது. ஸோ அதனால தான் சுரேஷ் கோபி வந்து வெற்றி அடைவார் அப்படின்றது முன்னாடியே கணிக்கப்பட்ட ஒன்று தான்.
இப்போ அண்ணாமலையும் அப்படிதானே சொல்றாங்க.
இப்போ நம்ம நிறைய பேர்கிட்ட அங்கே இருக்கக்கூடிய சீனியர் ஜேர்னலிஸ்ட், அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள்ட்ட பேசும்போது சுரேஷ் கோபி நிச்சயமாக வெற்றி பெறுவார். நீங்கள் கீர்த்தி சுரேஷோட அம்மா வந்து சொன்னாங்க, அப்போ கூட எல்லாருமே நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க, சுரேஷ் கோபியை வந்து ஜெயிப்பார் அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சுரேஷ் கோபியை பொறுத்தவரையில் தனிப்பட்ட வகையில் அவருக்கு செல்வாக்கு அப்படின்றது இருக்குது. ரெண்டாவது அவர் பாப்புலரான ஆக்டரும் கூட. ஸோ அப்போ அந்த ஃபேக்டர்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டராக இருக்குது. அதனால தான் வந்து திருச்சூரில் பாஜகவால் ஒரு இடத்துல வெற்றி பெற முடிஞ்சது. தனிப்பட்ட வகையில் பாஜகவுக்கு கேரளாவில் வந்து ஒரு கிரவுண்ட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. அதுதான் உண்மை.
அங்கே ஜெயிக்க முடியுது. இப்போ அண்ணாமலை 98லேருந்தே கோவை வந்து பாஜகவுக்கான ஒரு களம் தான், எப்போதுமே அப்படி இருந்திருக்கு. அப்போ அண்ணாமலை வந்து இந்த தேர்தலில் என்ன பண்ணார்?
இப்போ சுரேஷ் கோபியையும் அண்ணாமலையும் நம்ம ஒப்பிட முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக ஒப்பிடுவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சுரேஷ் கோபியை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனிப்பட்ட வகையில் அவருக்கு செல்வாக்கு இருக்குது, நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்காரு. அந்த மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஈஸியாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்காரு. அண்ணாமலையை பொறுத்தவரையில் லாஸ்ட் 3 இயர்ஸாக தான் அண்ணாமலையை வந்து தமிழ்நாட்டுக்கே தெரியும். அவர் பாஜக கட்சியில் இணைவதற்கு முன்னாடி தொடர்ச்சியாக ஊடகங்களில் பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டிகளை பார்த்து தான் மக்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. அப்புறம் வந்து பாஜகவுடைய மாநில துணைத் தலைவராக அவரை போடுறாங்க. அதுக்கு பிறகு அவரை தலைவராக மாற்றுறாங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து தொடர்ச்சியாக ஊடகங்களில் திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கிறார். இதுக்கு பிறகுதான் அவர் வந்து ரொம்ப பாப்புலரான மனிதராகிறார். லாஸ்ட் 3 இயர்ஸாக தான் வந்து தமிழக மக்களுக்கே அறிமுகம் அண்ணாமலை. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் he has long way to go அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.